தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. எத்தனையோ நகைச்சுவை கலைஞர்களை தமிழ் திரை உலகம் அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அவர்களில் ஒரு சிலரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து தமிழக ரசிகர்களும் கொண்டாடி இருக்கிறார்கள். ஆனால் பன்முகத்திறன் இருந்தும் தங்களுக்கென்று ஓரிடத்தை பிடிக்க முடியாமல் காலத்தின் சுழற்சியால் வீழ்ந்து போனவர்கள் கணக்கில் அடங்காத பலர் உண்டு. அவர்களில் ஒருவர்தான் சுமாரான உயரமும் ஒல்லியான தேகமும் பரபரக்கும் சிறிய விழிகள், துடிதுடிப்பான நடிப்பு மட்டுமின்றி மிக நுட்பமான குரல் வளம் உள்ளிட்ட அடையாள காரணிகளை தன்னகத்தே கொண்டவரான சதன் ஆவார். ராக்கெட் ராமநாதன், சின்னி ஜெயந்த், மயில்சாமி மற்றும் தாமு என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற மிமிக்ரி கலைஞர்களின் முன்னோடி மட்டுமின்றி பல குரல் சக்கரவர்த்தியும் ஆவார். தனது நடிப்பால் சந்திரபாபு, நாகேஷையும் இணைத்து பிரதிபலித்தவர். பின்னணி பாடகர் மற்றும் நாட்டிய கலைஞர் என கலை உலகிற்கு தேவையான அத்துணை சிறப்பம்சங்களையும் தன்னுள் கொண்டிருந்த மகா கலைஞர். மக்கள் திலகம் Mgr, நடிகர் திலகம் Sivajiganesan முதல் 4 தலைமுறை கலைஞர்களோடு இணைந்து நடித்து காமெடி விருந்தும் படைத்தவர். 1960ஆம் ஆண்டுகள் முதல் 80ஆம் ஆண்டுகள் வரை வெளியான எண்ணற்ற ஹிட் பாடல்களில் தனது அற்புத குரல் வளத்தின் மூலம் பறவைகள், விலங்குகள் என பலதரப்பட்ட உயிரினங்களை உயிர்ப்பித்தவர். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தை கொண்டவரான பன்முக சிறப்பு நாயகர் சதன் அவர்கள் எங்கு பிறந்தார், எப்படி வளர்ந்தார், கலை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் கலைத்துறையில் எப்படி கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, பாடிய பாடல்கள் என்னென்ன, நுட்ப மிகுந்த தனது பல குரலால் சிறப்பித்த பாடல்கள் எவை, எதனால் கலைத்துறையிலிருந்து விலக்கப்பட்டார், அங்கீகாரமின்மை மற்றும் வறுமைச் சூழலால் பட்ட சொல்லொன்னா துயர்கள் யாது, எதனால் எப்படி மறைந்தார், இறந்த பின்பு அவரது உடலை மீட்ட கடுமையான சூழல் உள்ளிட்ட பலரையும் சிரிக்க வைத்து சோக கடலில் காப்பாற்ற முடியாமல் வீழ்ந்து போன அவர்தம் நினைவலைகள் போற்றும் வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். 1940ஆம் ஆண்டு தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் கேரளாவின் திருவனந்தபுரத்தில் உள்ள பட்டம் என்ற இடத்தை பூர்வீகமாக கொண்ட மலையாள மொழி பேசும் குடும்பத்தில் பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகர் பட்டம் சதன் ஆவார். வறுமைச் சூழல் தாண்டவமாடும் குடும்பத்தில் பிறந்தவரான சதன் அவர்களுக்கு கலை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவராயினும் ஏனோ தெரியவில்லை, கலைகளின் மீது பெரும் ஈடுபாடு உண்டாகத்தான் செய்தது. சிறு வயதிலேயே தங்கள் வீட்டை சுற்றியுள்ள பகுதிகளில் வாழும் பறவைகள் மற்றும் ஆடு, மாடு, நாய் போன்ற விலங்குகளின் குரலை கேட்டு ரசித்தவர் அவற்றைப் போலவே தானும் குரலை மாற்றி பேசுவது என சுற்றத்தாரையும் குடும்பத்தாரையும் வியக்க வைத்தே வந்தார். இதையடுத்து தனது சொந்த ஊரிலேயே ஆரம்ப கல்வியை இனிதே ஆரம்பித்தவர் படிப்பின் மீது பெரும் நாட்டம் இல்லை எனினும் தனக்கு நன்கு கைவர பெற்ற பிரத்யேக பல குரல் திறன் மூலம் தன்னுடன் படித்த மாணவர்களையும் கல்வி கற்றுக் கொடுத்து வந்த ஆசிரியர்களையும் வயிறு குலுங்க சிரிக்க வைத்தே வந்தார். இவ்வாறு நகைச்சுவையும் குறும்புகளும் நிறைந்த சிறுவனாக வளர ஆரம்பித்த சதன் அவர்கள் பள்ளியில் நடைபெறும் நாட்டியம் மற்றும் பாட்டுப் போட்டி நிகழ்ச்சிகளிலும் முதன்மை மாணவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு அதனிலும் சிறப்பித்தே வந்தார். இதனையடுத்து 8ஆம் வகுப்பை எட்டிய சதன் அவர்களுக்கு கல்வியை விட கலையிலேயே பேராவல் அதீதமாக உண்டாகத்தான் ஆரம்பித்தது. இவ்வேளையில் கலையில் ஜொலிப்பதற்காக வாய்ப்புகள் தான் பிறந்த மண்ணில் பெரிதளவில் இல்லை என்ற காரணத்தினால் கலைகளின் புகலிடமாம் தமிழகத்தின் தலைநகராம் சென்னையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தார் சதன் அவர்கள். சென்னை வந்தவர் ஆரம்பத்தில் சிறு சிறு நாடக குழுக்களில் இணைந்து நடிப்பில் சற்று தன்னை செம்மைப்படுத்திக் கொண்டவர் எண்ணற்ற கலை ஜாம்பவான்களை உருவாக்கிய நாடக ஆசிரியரும் நடிகருமான நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளையின் ஸ்ரீ தேவி பால வினோத சபா என்ற பாய்ஸ் நாடக குழுவில் தன்னை இணைத்துக் கொண்டு நாடக குழுவிற்கு உதவியாகவும் சிறு வேடங்களை ஏற்றும் நடிக்கலானார். அக்காலங்களில் நாடக கதைகள் மற்றும் அதில் நடித்த கலைஞர்களையே திரைப்படமாக்கும் வழக்கம் இருந்தது. இதன் பேரில் பலரும் நாடக உலகிலிருந்து வெள்ளித்திரை எனும் சினிமா உலகிற்கு இடம்பெயர்ந்து வந்தனர். அந்த வகையில் சினிமாவில் தோன்றி நடிக்க பெரிதும் விரும்பிய சதன் அவர்கள் காலத்தின் சூழலால் வெள்ளித்திரையில் உடனே கால் பதிக்காது நாடக உலகிலேயே பயணித்து வந்தார். இவ்வாறு பயணித்து வந்தவர் நாடக நடிகராக மட்டுமின்றி நாடகத்திற்கு தேவையான பாடல்களை பாடுவதில் சிறந்த பாடகராகவும் தேவைப்படும் காட்சிகளில் மிருகங்கள், பறவைகள் போலவும் ஒலிகள் எழுப்புவதில் வல்லவராகவும் விளங்கினார். இதன் அடிப்படையில் மெல்லிசை மாமன்னர் MS விஸ்வநாதனுக்கு நன்கு அறிமுகமான சதன் அவர்களை தனது இசையமைப்பில் ஈடுபடுத்திக் கொள்ள MSV அவர்கள் முனைந்த வேளையில்தான் 1959 JJ arts தயாரிப்பில் JD Thottan இயக்கத்தில் பிரேம் நசீர், பத்மினி நடிப்பில் வெளியான சதுரங்கம் என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் பட்டம் சதன் அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து ரசிகர்களுக்கு நன்கு அறிமுகமான சதன் அவர்களின் தோற்ற பொலிவும் குறும்பு சேட்டைகள் மிக்க முக பாவனைகளும் அவரை ஒரு சிறந்த காமெடி கலைஞராக உயர்வு பெறத்தான் வைத்தது எனலாம். இதையடுத்து அரப்பவன், ஜீவித்த யாத்ரா என தொடர் மலையாள திரைப்படங்களில் நடித்து வந்த சதன் அவர்களின் பல குரல் திறனறிந்த MSVயும் தான் இசையமைத்த திரைப்படங்களில் தேவைப்படும் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் எனப்படும் பலதரப்பட்ட ஒலிகளுக்கு அவரை பயன்படுத்தலானார். அவ்வகையில் நடிகர் திலகத்தின் பாலும் பழமும் என்ற திரைப்படத்தில் TMS பின்னணியில் ஒலித்த போனால் போகட்டும் போடா என்ற பாடலில் மனதை பயமுறுத்தும் வகையில் இடம்பெற்ற நாய், நரி, ஆந்தை உள்ளிட்டவைகளின் குரலாக உயிர் கொடுத்தவர் சதன்தான் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? Sivajiganesan சாப்பாட்டு ராமனாக தோன்றிய ராமன் எத்தனை ராமனடி என்ற திரைப்படத்தில் அவருடைய நண்பர்கள் கூட்டத்தில் ஒருவராக நடித்த சதன் அவர்கள் அத்திரைப்படத்தில் இடம்பெற்ற அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு என்ற பாடலில் இடையே வரும் மூக்கால் போடும் தாளத்திற்கு குரல் கொடுத்தவராவார். நடிகர் திலகத்துடன் படித்தால் மட்டும் போதுமா, பட்டிக்காட பட்டணமா, சிவந்தமன் உள்ளிட்ட திரைப்படங்களில் நகைச்சுவை கலைஞராக தடம் பதித்த சதன் அவர்கள் சொர்க்கம் என்ற திரைப்படத்தில் சங்கர் எனும் சிவாஜி கணேசனின் கார் ஓட்டுநராக நடித்ததுடன் MSV Kannadasan பாடலிசை கூட்டணியில் TMS பின்னணியில் ஒலித்த சொல்லாதே யாரும் கேட்டால் என்ற பாடலில் பல முகபாவனைகளை வெளிப்படுத்தி தோன்றியதை பலரும் மறந்திருக்க வாய்ப்பில்லைதான். இதேபோன்று Sivajiganesan இணையாக பத்மினி, KR Vijaya நடித்த இரு மலர்கள் என்ற திரைப்படத்தில் பேபி ரோஜா ரமணிக்கு பின்னணி பாடிய நடிகர் விஜயின் தாயார் சோபா சந்திரசேகருடன் இணைந்து மகாராஜா ஒரு மகாராணி இந்த இருவருக்கும் இவள் குட்டிராணி என்ற பாடலில் வரும் குட்டிராணி என பொம்மைக்கு குரல் தந்ததும் திருவாளர் சதன் அவர்களே. நீலவானம் என்ற திரைப்படத்தில் ஓ லக்ஷ்மி, ஓ ஷீலா, ஓ மாலா உதவிக்கு வாருங்கள் என்ற பாடலில் Sivajiganesan பெண் குரலில் பாடுவது போன்ற காட்சியில் அவருக்கு பாடியது சாட்சாத் சதனை ஆவார். இதை போல ஸ்ரீதரின் நெஞ்சிருக்கும் வரை என்ற திரைப்படத்தில் TMS உடன் இணைந்து கோரஸ் விசில் சத்தம் பறக்க சதன் பாடிய நெஞ்சிருக்கு எங்களுக்கு என்ற பாடலும் வெகு பிரபலமாகும். இவ்வாறு பல குரல் மன்னனாக மட்டுமின்றி படித்தால் மட்டும் போதுமா என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற காலம் செய்த கோமாளித்தனத்தில் என்ற பாடலில் காமெடி ட்ராக் நாயகர் ஏ வீரப்பனுடன் கௌபாய் வேடத்தில் இணைந்து அற்புதமாக நடனமாடி தான் ஒரு சிறந்த நாட்டிய கலைஞர் என்ற மற்றுமொரு திறனையும் நன்கு வெளிப்படுத்தி இருப்பார் சதன் அவர்கள். மக்கள் திலகம் MGRஉடன் நீரும் நெருப்பும், ராமன் தேடிய சீதை உள்ளிட்ட திரைப்படங்களில் முத்திரை பதித்த சதன் அவர்கள் பணக்கார குடும்பம் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பறக்கும் பந்து பறக்கும் என்ற பாடலில் வரும் பந்து சத்தம் மட்டுமின்றி ரிக்ஷாக்காரன் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற அழகிய தமிழ் மகள் இவள் என்ற எவர்கிரீன் ஹிட் பாடலில் கோரஸ்களுக்கு இடையே வரும் லல் லல் என்ற ஒலியை எழுப்பும் பொம்மை குரலும் சதனுடையதுதான்.
மர்ம திரைப்படங்களின் இயக்குனர் மற்றும் நாயகருமான வீணை எஸ் பாலச்சந்தரின் பொம்மை, நடு இரவில், அவனா இவன் உள்ளிட்ட திரைப்படங்களில் பிரதான காமெடி நாயகராக சதன் தோன்றி சிறப்பித்தார். இவ்வாறாக Sivajiganesan, வீணை எஸ் பாலச்சந்தர் ஆகியோர் பன்முக நாயகர் சதனின் திறமையை நன்கறிந்து வாய்ப்புகளை வாரி வழங்கினர் என்றே கூற வேண்டும். 1965இல் TR Ramanna இயக்கத்தில் ஜெய்சங்கர், ஜெயலலிதா நடிப்பில் வெளியான நீ என்ற திரைப்படத்தில் மருத்துவ ஆராய்ச்சியாளராக நடித்த நாகேஷிடம் வரும் சதன் அவர்கள் நாகேஷ் கண்டுபிடித்த மருந்தை குடித்துவிட்டு நாய் போல் ஊளையிடுவதும் குரங்கு போல் மாறிவிடுவதும் என நடித்த காட்சிகள் அல்டிமேட் காமெடி ரகமாகும். நாகேஷ் நாயகராக தோன்றிய சர்வர் சுந்தரம் என்ற திரைப்படத்தில் ஒலித்த தத்தை நெஞ்சம் என்ற பாடலில் KR விஜயாவிற்கு பி சுசீலா அவர்கள் பின்னணி பாட கிளிக்கு சதன் பின்னணி கொடுத்திருப்பார். இதேபோல் சித்தி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற எங்கே தெய்வம் பாதி மிருகம் பாதி மனிதன் ஆனதடா என்ற பாடலிலும் நாகேஷுடன் இணைந்து அற்புத நடனம் புரிந்திருப்பார் சதன் அவர்கள். காதலிக்க நேரமில்லை என்ற திரைப்படத்தில் வெளியான மலரென்று முகமொன்று சிரிக்கட்டும் என்ற பாடலில் வரும் யூடு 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 என்ற வரிகளுக்கான குரலும் சதனுடையதுதான். முக பாவனைகளினாலும் உடல் மொழிகளாலும் ரசிகர்களை வியக்க வைத்து வந்த சந்திரபாபு மற்றும் நாகேஷின் பாணியை பின்பற்றி நகைச்சுவை கலைஞராக வலம் வந்த சதனால் ஏனோ தமிழ் சினிமாவில் முதலிடத்தை பிடிக்க முடியாமல் போனது பெரும் வருத்தமே. 150க்கும் மேற்பட்ட மலையாள மொழி திரைப்படங்களில் முன்னணி காமெடி நாயகராக வலம் வந்த சதன் அவர்கள் நடித்த வான்மாரை அவசியமுண்டு என்ற மலையாள திரைப்படம் 50 நாட்களுக்கும் மேலாக கேரள திரையரங்குகளில் ஓடி வெற்றி வாகை சூடியது. அது மட்டுமின்றி மலையாள திரை உலகின் புகழ்பெற்ற தேவராஜன், உம்மர், பாபுராஜ் உள்ளிட்ட இசை அமைப்பாளர்களின் இசையில் எண்ணற்ற பாடல்களையும் பாடிய சதன் அவர்கள் தமிழில் MSV இசைக்குழுவில் இடம்பெற்ற ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் கலைஞர்களான மீசை முருகேசன், MS Raju உள்ளிட்டோர் வரிசையில் குரல் சப்த கலைஞராக வலம் வந்தாரை தவிர மலையாள திரை உலகில் பாடியது போன்று ஒரு தனித்துவ பின்னணி பாடகராக தமிழ் திரை உலகில் வலம் வர இயலவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இருப்பினும் CL Anandan நடிப்பில் வெளியான வீர திருமகன் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற வெத்தல போட்ட பத்தினி பொண்ணு என்ற பாடலில் TMS உடன் இணைந்து சில குரல் ஜாலங்களை புரிந்திருப்பார் சதன் அவர்கள். எவ்வாறு எண்ணற்ற பாடல்களில் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் கலைஞராக தனது குரலாலேயே ஜாலம் செய்து வந்த சதன் அவர்களின் திறமைக்கு மற்றொரு மைல்கல்லாக அமைந்த திரைப்படம்தான் கே பாலச்சந்தரின் Aval oru thodarkadhai என்ற திரைப்படமாகும். 1974இல் வெளியாகி கதையமைப்பாலும் காட்சி மற்றும் பாடல்களாலும் மாபெரும் வெற்றியடைந்த இத்திரைப்படத்தில் MSV Kannadasan பாடலிசை கூட்டணியில் SP Balasubramaniam இசை வாழ்விற்கு பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்திய Kadavul Amaithu Vaitha Medai என்ற பாடலில் நான் ஒரு விகடகவி, இன்று நான் ஒரு கதை சொல்வேன் என ஆரம்பித்து இதன் தொடர்ச்சியாக பறவைகள், விலங்குகள், விமானம், நாதஸ்வரம் மற்றும் மேளம் என அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு வரும் எண்ணற்ற சப்த ஒலிகளின் ஆதார குரலாக சதன் விளங்கினார் எனில் அதை மறுக்க முடியாது. இதைப் போலவே அவர்கள் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற இருமணம் கொண்ட திருமண வாழ்வில் என்ற பாடலில் மட்டுமல்ல, படம் முழுவதும் வரும் ஜூனியர் என்ற பொம்மைக்கு குரல் தந்த பெருமையாளரும் சதன் எனில் அது மிகையாகாது. இப்பேற்பட்ட பன்முக சிறப்பு கலைஞரான சதன் அவர்களை MSVக்கு பின்னர் சங்கர் கணேஷ் மற்றும் ஷியாம் உள்ளிட்ட இசையமைப்பாளர்கள் மட்டுமே பயன்படுத்தி கொண்டனர். மலையாளம், தமிழ் மட்டுமின்றி சாந்தி மற்றும் லாட்லா உள்ளிட்ட ஹிந்தி திரைப்படங்களின் பாடல்களிலும் மிமிக்ரி குரல் தந்து அசத்தி உள்ளார் சதன் அவர்கள். இவ்வாறு 1960ஆம் ஆண்டுகள் முதல் 80ஆம் ஆண்டுகள் வரை தனது தேர்ந்த நடிப்பு, பின்னணி பாடல், நாட்டியம் மற்றும் பலகுரல் கலையால் தென்னிந்திய திரை உலகில் முத்திரை பதித்து வந்த மகா கலைஞர் சதன் அவர்களை கிஞ்சித்தும் கூட புகழின் அரியணையில் அமர வைத்து அழகு பார்க்கும் மனம் தமிழ் திரை உலகில் தோன்றாது போனது பெரும் வருத்தமாகும். குறைந்தபட்சம் அவருடைய பன்முகத்திறனை பாராட்டியாவது அல்லது அங்கீகாரம் தந்தும் கூட கௌரவித்திருக்கலாம். ஆனால் ஒரு கருவிக்கு தரும் மரியாதையை கூட இத்திரை உலகம் அவருக்கு வழங்காமல் போனது வேதனையின் கடும் உச்சமாகும். 1985ஆம் ஆண்டுகளுக்கு பின்னர் புதுமுக வரவுகள், புதிய கண்டுபிடிப்புகள் என திரைத்துறையை விட்டே ஓரம் கட்டப்பட்ட சதன் அவர்களுக்கு சுமார் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக கலைத்துறையில் பயணித்தும் குறைந்தபட்ச அங்கீகாரம் கூட கிடைக்கவில்லையே என்ற மனவலி ஆக்கிரமித்துக் கொள்ள திரை வாய்ப்புகளும் முற்றிலும் குறைந்து போக மனைவி, இரு பிள்ளைகள் என குடும்பம் தன்னை சார்ந்திருந்த நிலையில் என்ன செய்வதென்று தெரியாதவராக, வாழ வழி புரியாதவராக தத்தளித்து பயணித்தவருக்கு மது பழக்கம் தொற்றிக்கொண்டது வருத்தமே. மது வீட்டிற்கும் நாட்டிற்கும் கேடு என்ற பேருண்மையை உணர்த்தும் வண்ணமாக மதுவுக்கு பெரும் அடிமையாகி போன சதன் அவர்கள் தன் நிலையை தானே அறியாத வகையில் கசங்கிய துணிகளுடனும் தலையில் ஒரு தொப்பியுடனும் கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் பகுதியில் வலம் வந்ததைக் கண்ட ரசிகர்கள் பலரும் கண் கலங்கி நின்ற காலங்களும் வந்து போனதுண்டு. இவ்வாறு மதுவின் கோரப்பிடியில் சிக்கி வாழ்வாதாரமின்றி மனதால் பெருமளவில் பாதிக்கப்பட்டு உடலால் ஒரு குலைந்து போன மகா கலைஞர் சதன் அவர்கள் இதன் பின்னர் ஏற்பட்ட உடல் நோய்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடிய நிலையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த வேளையில்தான் சிகிச்சை பலனளிக்காமல் 1992ஆம் ஆண்டு இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். பணம் கட்டிதான் உடலை மருத்துவமனையிலிருந்து பெற முடியும் என்ற சூழலில் சக நண்பர்களின் உதவியுடன் சதனின் உடல் பெறப்பட்டு தகனம் செய்யப்பட்டது. சதன் அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய தகவல் எதுவும் தற்போது கிடைக்கப்பெறவில்லை.
இவ்வாறு தனது தேர்ந்த பன்முக கலை திறத்தால் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த மகா கலைஞன் சதன் அவர்கள் உடலால் மறைந்தாலும் அவர் பங்களித்த கலை படைப்புகளால் இன்றளவும் மறையாமல் வாழ்ந்து வருகிறார் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இவரை போன்ற நகைச்சுவை மற்றும் பன்முக கலைஞர்களான நாடக மற்றும் கதையாசிரியரும் கவுண்டமணி மற்றும் செந்திலுக்கு நகைச்சுவை காட்சிகளை அமைத்து தந்தவரும் இறுதி காலங்களில் பார்வை திறனற்ற போதிலும் தன்மானத்துடன் வாழ்ந்து மறைந்து போனவருமான A.Veerappan அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி என்ற முதல் மரியாதை திரைப்புகழ் வசன கலைஞரும், பராசக்தி நாடகத்தில் பெண் கலைஞராக முத்திரை பதித்தவரும், எண்ணற்ற குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று கலை அங்கீகாரமின்றி மறைந்து போன AK Veerasamy அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், மராட்டிய மாமன்னர் சத்ரபதி வீர சிவாஜியின் பரம்பரையைச் சேர்ந்தவரும் நகைச்சுவை குணச்சித்திர கலைஞரும் 2 மகன்களை காலத்தின் சூழலால் பறிகொடுத்தவரும் கோமாவில் தள்ளப்பட்டு மரணித்து போன துயர் நாயகர் ஒரு விரல் கிருஷ்ணாராவ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத பன்முக கலை நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற பன்முக கலை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.